வைக்காம இருக்கு.
ஐ பெஞ்சு, டூ பெஞ்சு, த்ரீ பெஞ்சு,
சூ பெஞ்சு, சே பெஞ்சு.
தம்பி பெஞ்சு.
அம்மா எதுக்கு உள்ள வைக்கிற?
தான் இல்லாததை போய் அங்கே வச்சுட்டு வந்துரு.
நான்
முத்து அங்க இருக்கிற எல்லா விளக்கையும் எடுத்துட்டு வரல.
இந்த இதை எடுத்து டக்குன்னு ஊற்றி விட வேண்டியதானே.
அம்மா தாமா வச்சுட்டு வந்துடு. இதை எடுத்து வச்சு.
ஏ அது இருடா, வைடா, லூசுகளா இருக்கீங்களேடா. ஏ அங்கே வைக்காதடா.
பாய் பெஞ்ச் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும். எங்கடா அந்த இதை போட அங்கே வச்சுட்டு வர. ஏ அதை ஏன் கையில் எடுத்துக்கிட்டு இருக்க பாப்பா?
ஏம்மா இதுல பாதி என்ன இருக்கு, அதான் இதுல ஊத்த போறேன்.
இந்த இதை போய் அங்கே வச்சுட்டு வந்துரு போ. சிவானி என்ன வரல போல. துணி எங்க ரெண்டு வச்சு இந்த கையில் இந்த இருக்கா
ஏ இருடா, அதை வேணா கொண்டு போ. அப்புறமேட்டு வேணா பொருத்திக்குவோம். அம்மா மழை விட்டுச்சுமா.
விட்டுருச்சுன்னா பொருத்திடுவோம். அப்படி.
முத்து மழை விட்டுச்சான்னு பாத்துருவா.
ஹாய் ஹாய், யாரோ வந்திருக்காங்க. யாரோ நம்ம லைவ் பார்க்க வந்திருக்காங்க.
லேசா கொஞ்சம் தூருது அம்மா, லேசா தான் கொஞ்சம் தூருது.
மாமா அப்ப இப்ப பொறுத்துட்டு வருவா.
ஆ வச்சிருவோம் வச்சிருவோம். ரொம்ப நனைஞ்சிச்சுன்னா ஆஃப் பண்ணிடுவோம், இதை எடுத்துருவோம்.
அப்புறம் முத்து எல்லா விளக்கையும் எடுத்துட்டு வா.
ஏய் இருப்பாப்பா, பேசாம இரு. ஃபர்ஸ்ட் இதை போய் வச்சுட்டு வா. நீ போய்
சேலை கொண்டு போகணும்லம்மா.
விளக்கு வைக்கிறோம்.
ஹாய் பெஞ்ச்.
என்ன ஊத்து?
இரு ஊற்றுவோம்.
ஊத்துறேன்.
சரி கையெழுத்து.
ஆ கொஞ்சமாக
ஹாய் பெஞ்ச்
இந்த நீ ஊத்துவா.
ஊற்று, கையில் ஊற்று ஊற்று, நீயே ஊற்று.
நல்லா இருக்கியா?
எல்லாத்தையும் ஊத்துருவா.
இந்த இந்த பையன் நிற்கிறேன் பாருங்க, மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு நிற்க.
ஏ ஹாய் பெஞ்ச் நல்லா இருக்கியா?
ஏ கையில் சுற்றுறாத, மெதுவாக ஊற்று.
ஏ கை சுடக்கூடாது.
விளக்கு வைக்கிறோம்.
ஆமா
ஆமாம்.
பட்டர்ஃப்ளை பறக்குது.
ஏ அதுக்கு வயிற்றுல எங்களை குத்துற லூசு.
அது என் நம்பி குத்தே குத்தாம இருப்பேன். நம்பி மேலே
சர்ச்சு போய் சர்ச்சு போச்சுரியா?
ஏ ஏன் அப்படி பேசுகிற?
அப்படி அப்பதான் அவன் இப்படி பண்ண வைக்கிறா. ஏய்
உங்கள் சண்டையில் நான் வரி வாங்கிக்கிறேன். ஏன் தம்பி, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், தேவைதான் எனக்கு. அம்மாடி என்னாச்சு?
பயந்துட்டு
பாயாந்துட்டியா?
தொயந்துட்டு தொயந்துட்டு. ஓ
அப்பப்பப்பா ரெண்டு லைக் போட்டாங்க, thank you.
நான் தூங்கிட்டேன் பார்த்தா.
வீடியோ வெயிட். சோப்பா
சிப்பா கிங்கி
சோப்பா குவாயிங் குவாயிங்
குயிக்கி
கிங்கிங் கங்கிங்
குங்கி பெங்கி
கங்கி முங்கி.
கம்பு கங்கு
லூசு மாதிரி பாடிக்கிருக்கோம் நாங்கள்.
வா வா ஒட்டிங்க ஒன் டூ.
என்னமோ போட்டிருக்கீங்க. No English, no English. எதுக்குடா இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு உயிரை வாங்குற அக்கா? லைக் போட்டீங்க, ஓகே, நன்றி, thank you. Sukanya என்ன பண்ணுற?
ஏ சுகன்யா என்ன பண்ற?
அத்தை
அம்மா சுகன்யாத்த வீட்ல இருந்து வருவாங்களா அவங்க ட்ரெயினுக்கு போகணும்னா?
ஆமாம், அத்தை எனக்கு ஒன்றா வீட்டிலேருந்து தான் வருவாங்க எல்லாரும். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா. எனக்கு ஏன் இருட்டாக இருக்குது? இந்த விளக்கு இருக்கனால விளக்கு இருக்கனால வெளிச்சம் ஓவர் ஆகிடுது.
சும்மா இருக்கும்.
வேணாம் வேணாம். வணக்கம், லைக் போட்டீங்க போட்டேங்க, thank you thank you.
திட்டுவு
டேய் நீ என்னடா பண்ற? ஐயோ அப்பா பாப்பா ஹாய் என்று சொல்லியிருக்கீங்க. அப்பாவான் பாரு
வேறவங்க
பாரு, நம்ம வண்டி சவுண்டு தான் கேட்குது.
ஏ அம்மா வண்டி வச்சால் வண்டி
அம்மா மழை பெஞ்சிச்சுன்னு கோலம் மட்டும் திரும்ப மழை பெஞ்சு.
சரி போடா, நீ ஏன் போடுற? மழை தான் நம்ப முடியாது, அது மழையை டக்கட கட கடக்குன்னு அடிச்சு ஊற்றிடும். சரி இந்தா எடுத்துகிட்டு போ, டக்குன்னு வச்சுட்டு வா போய்.
விட்டுட்டு விட்டுட்டு போயும்.
இந்த கிளம்பு கிளம்பு வச்சுட்டு வாம்மா, எந்திரிவா நீ முதல்ல.
நான் அஞ்சு எனக்கு இன்னும் ஒன்று வேணும்.
நான் இந்த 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 அழுக்கு தான் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக நான் எடுத்துவேன்.
நாங்கள் விளக்கு வைக்கிறோம்.
ஆமா
Thank you, four like வந்துருச்சு.
போட்டோய்
ஏய் நீ எந்திரிச்சிடு, நான் அடிச்சிடுவேன்.
என்ன பண்றியாம்மா?
தெரிய பூரா என்னமோ பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒருத்தவன், உயிரை வாங்கி தொலைஞ்சு.
அப்படிதான் பண்ணுவேன்.
நீ எதுக்கு பொம்பளை பிள்ளையா விளக்கு நோண்டிக்கிருக்க? அதுக்கு உங்கள் அண்ணனாவது அன்னைக்கு போய் வச்சுட்டு வச்சுட்டு வந்தியா? நீ ஒன்னத்தையும் பண்ண மாட்டேங்கிற.
அப்புறம் வெ வெடி வெடிக்குமா ஜம்ம கீழே போட்டா.
என் மகன்
மாமா நான் அந்த வீட்டில் போய் வச்சுட்டு வரேன்.
என் மகன் வெடியை தூக்கிட்டு ஓடுனியா, ஒரு வெடி வெடிச்சிருச்சு.
இந்த
அந்த வெடியை டம்முன்னு போட்டு உடச்சிட்டியா, அந்த விளக்க டம்முன்னு கீழே போட்டு உடச்சி விட்டியான். ஹாய், அஞ்சு லைக் வந்துருச்சு, நன்றி.
ஏய்
பாப்பா நீ எடுத்துட்டு கிளம்பு.
அம்மா இது ஒன்று மட்டும்தாம்மா, அவ்வளோதாம்மா. இதுவும் இதுவும் மட்டும்தாம்மா, அவ்வளோதாம்மா. இதுக்கு என்ன ஊத்துறேன்?
ஏல போய் வச்சுட்டு வாழ முதல்ல.
அதான் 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 போறேன்.
குரங்குகளை பெத்து வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே. பாப்பா என்ன சொல்றாங்க, இந்த உயிரை வாங்கி தொலைக்குது.
ஏ பாப்பா, ஒழுங்கா போய் வச்சுட்டு வந்து அடிச்சு கொண்டு புட்டுவேன்.
பீப்பா என் உயிரை வாங்கி தொலைக்குது கிடந்து.
பீ குண்டி ஒழுங்கா வச்சுட்டு வந்து அது
நீ அந்த குண்டிதான்.
நீங்க தான் அந்த குண்டி. பிச்சு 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 போட்டுவேன்.
மூணாவது நாள் வருஷம் வருஷம் மூணு நாளுமே பொருத்திடுவேன்.
பிச்சு போட்டு வாங்க.
நன்றாக இருக்கீங்களா?
ஏய், உன்னை பிச்சு பிச்சு வாங்க.
நல்லா இருக்கும். இரவு வணக்கம்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, thank you.
பிச்சு பிச்சு வாங்க. பிச்சு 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 பிச்சு.
இனி இரவுக்கு நேரம் இருக்கு. சரிடா. ஏ என்ன இருக்கா பாப்பா அதுல எல்லாத்துலேயும்? சரி வேணா கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்க அதில்.
இல்ல இல்ல
ஏய் தள்ளுறா.
இல்ல இருக்கு, இல்ல இருக்கு.
இல்லை இருக்கா?
இல்ல இருக்கு.
இருக்கு இல்லைன்னு சொன்னாலும் சரிண்ணா.
இதுல பழுப்புல இதுல எத்தனை இருக்குன்னு.
ஹாய், ஆறு லைக் போட்டாங்க. Thank you thank you thank you.
இந்த பெரிய நட்சத்திர விளக்கு ஏத்து.
ஏ அது வேண்டாம், அதில் என்ன இல்லைடா, இருக்கட்டும் விடு.
அக்கா அக்கா இந்தா, அக்கா இந்தா.
அதில் ஒரு முகம்தான் நம்ம வச்சது ரெண்டு நாளா.
அம்மா இந்தாம்மா பொட்டி கோதுல.
பாப்பா பயமா
போப்பா பயமா.
பொறுமையா சொல்லுங்க. Thanks. சரிங்க,
சோறிங்க சோறிங்க சோறிங்க.
பொறுமை இல்லை எனக்கு.
பொறுமை இருக்கு.
ஏய் நான் எடுத்து வைக்கிறேன், நான் எடுத்து வைக்கிறேன். டென்ஷனை ஒரு லெவலுக்கு தான் ஏற்றணும், ஒரேடியாக ஏற்றிக்கிட்டு இருக்கோங்க. இங்கே நீ இருக்கிறத எடுத்துட்டு போமா, நான் பொருத்தி தரேன். அதை
நான் ஒன்று பொறுத்துனுவேன்,
பொறுத்து வைக்கவே நீ உடல் ஆக மொத்தம் இந்த பிள்ளைங்களே வச்சுக்கிட்டாங்க.
அதெல்லாம் உங்களுக்கு வச்சு விட முடியாது.
என்ன பட்டு பாடுறாங்க குட்டிமா?
அவ்வளோதான். அது மட்டும்தான். போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
என்ன பாட்டு பாடுறாங்க?
ஏ லோசு பாடு.
அம்மா வாசல்ல போய் வச்சுட்டு வந்துடவா?
ஆ போய் வச்சுட்டு வா.
வச்சாத வச்சாத.
ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாது. விளக்கு எங்கடா துணி எங்கடா?
என்னது? துணியா
ம்
துணியா தனியா?
துணி பிடி துணி, சரி துடைக்கிற துணி.
பெடி துணி, துடிக்கிற துணி.
அப்படி நாலு விளக்கு வச்சு முடிச்சிட்டோம்.
கூழ் வச்சு வச்சு
லைவ் ஒம்பது நிமிஷம் ஓடி இருக்கு.
லை கொஞ்ச நேரம் வச்சுக்க. அம்மா மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு, விட்டு விட்டுட்டு.
மேலே எங்கள் சாமி ரூமில் இன்னைக்கு பொருத்தவே இல்லை.
நேற்று முந்தா நாள் பொறுத்துறோம், பொருத்திடுவோம். இப்போ
சட்டப்பட்டி டோம் டோம் டோ டோம் டி டோம்.
வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. என்ன வீடியோ விட்டு விட்டு வருது? செல்லு செல்லு ப்ராப்ளமாக இருக்குது.
ஏய் அடிச்சுடுவேன், ஒருத்த ஒருத்து வந்தா பிச்சுடுவேன்.
இங்கே பாரு, வாயை மூடு, எழுது போய் உட்காந்து வீரம் வாங்காம.
மேம் பொண்ணு விட்டு அழுகு தர, பொண்ணு கூட அழுகு தள்ள
என்னது இவங்கள மாதிரி வயசில் வேட்டு வைக்கும்போது ஒரு பயம் இருக்கும். இப்போவுமே அந்த உள்ளே உள்ளது பயந்துரும் நம்ம யாருமே. என் மகன் நேற்று ஒரு விளக்கையே போட்டு உடச்சிட்டான். இப்படி பிடிச்சிக்கிட்டு போனேன் என் விளக்க. இந்த இந்த கிளியாஞ்சட்டி தான் இந்த இந்த இது இது வந்து thank you thank you thank you விளக்கு வச்சு விட்ருக்காங்க. இந்த என்னது மங்கு டம்முன்னு போட்டு நடு வீட்டுக்குள்ளே எண்ணெய் செதறி திரி செதறி கிளியாஞ்சட்டி பூரா பீஸ் பீஸாக ஆக்கி விட்டாங்க.
இல்ல. நான் வெட்டி வைக்காம டம்ம கீழே வந்துச்சு.
மா மா அந்த பெரிய விளக்கு இங்கே வைப்போம்.
பயந்து
ஆ சரி இங்கனே வை.
நான் பயந்துடும் வெட்டி வைப்பேன்.
இங்க நாலு இருக்கா?
எனக்கு இங்கிலீஷே தெரியாது, இங்கிலீஷ் போட்டு விட்றீங்க.
ஆ போதுமா இந்த விளக்கோட?
ஏய் இது திருகுது பாரு, சுத்துது பாரு. ஆ எடுத்துட்டு போ.
முத்து பேர் சேர வையே,
இதை வச்சுக்கிறேன்.
ஸ்டாருக்கு நேரா வையே, ஸ்டாருக்கு நேரா வையே,
நான்
இந்த வாளியில தான்
மழைக்கிறதா?
ஸ்டார் ஸ்டார் கோலத்துக்கு நேரா.
செல்லு நிற்கிது. எங்கள் வீடியோ புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்களா லைக் இது சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.
ஆ இங்கே இருக்கட்டும்.
என்னமோ போட்டிருக்கீங்க, என்னங்க பிரியா என்னமோ போட்டிருக்கீங்க,
கலைவாணி.
என்னமோ போட்டிருக்கீங்க, எனக்கு தெரியல என்னாண்டு. என்ன வீடியோ விட்டு விட்டு விளக்கு வச்சுருக்கீங்க? நன்றி நன்றி. ஐயோ அழுக வச்சுருக்கீங்க. விளக்க வச்சு அழுகலாமா? விளக்கு வச்சு அழுகக்கூடாது.
காக்கா
இங்கே ஒரு விளக்கு. ஏய் இன்னும் அஞ்சு விளக்கு இருக்குப்ல. வாசல்ல மழை பெய்யுதா? இங்கே மதுரையில் மழை சாரல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. எங்க ஏய் ஏன்டா கத்திக்கிட்டே இருக்க?
மழையை அப்படிதான் கட்டு வேண்டாம்.
நான் அப்படிதான் ஒரு அடி அடிச்சிருவேன்.
அதான் பார்க்கலாம்.
முடிஞ்சுச்சு, வச்சு முடிச்சாச்சு. எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைசர் பண்ணிக்கோங்க.
ஒச்சு முட்டை
புதுசாக புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைசர் பண்ணிக்கோங்க.
பண்ணாதீங்க பண்ணாதீங்க.
அவன் அப்படி தான் சொல்லுவான்.
அப்படிதான் சொல்லுவேன். ஒச்சு விட்டுருவேன்.
அப்பாடி என்ன இருக்கு பத்தாவது நினச்சோம்.
உப்பாடி
மூணு நாள் ஒரு லிட்டர் ரெண்டு அரை லிட்டர் வாங்கணும்.
மூணாவது வாங்கணும்.
ஆமாம் என்னமோ ஒன்று போட்டிருக்கீங்க, இங்கிலீஷில் போட்டிருக்கீங்க.
இதுல நான் என்ன நான் தண்ணி ஊற்றிக்கிறேனே, நான் தண்ணி ஊற்ற போறேன்.
அக்கா உங்கள்
இல்லை
நோ இங்கிலீஷ், எனக்கு தமிழ்லேயே போடுங்க.
அம்மா, நான் வெளிய மழை மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, வைக்கிறேன்.
மழை பெஞ்சா வைக்கக்கூடாது, தண்ணி சொட்டு சொட்டா படும், வைக்கக்கூடாதுயா. பிள்ளையார்கிட்ட வச்சுட்டியா? சரி, ஒரு லைக் போடுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே வை.
அம்மா, ரொம்ப மழை பெய்ய லேசா தான் தூருது.
சரி, ஓ ஆசைக்கு வை, பெஞ்சிச்சுன்னா எடுத்து.
ரொம்ப மழைலாம் பெய்யல.
தமிழ்லேயே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இங்கிலீஷே தெரியாது, எனக்கே அசிங்கமாக இருக்கு சொல்கிறேன்.
இன்னும் இன்னும் நிறைய இருக்குடா.
என்னடா
எல்லாம்
நான் ஒண்ணு மட்டும் வச்சிருக்கேன்.
பண்ணுற?
இந்த மூணு சேர்த்து வச்சிருவோம்.
தண்ணி ஊற்றிட்டு தண்ணி ஊற்ற கப்பில் வெளியே போய் கொட்டிடணும்.
இங்கே ஒண்ணு வைக்கவே இல்லையா விளக்கு?
ஆ
இந்த இந்த ரெண்டு ஜோடி விளக்கு இங்கே வச்சிருவோம். இது தீரவே போகுது இந்த விளக்கு.
அடுப்படிக்கிட்ட வைக்கலையா? கூட ஒழுங்கா அடுப்படிக்கிட்ட.
ம், இந்த அங்கே ஒன்று வச்சிரு.
எண்ணெய் எடுத்து மேலே வச்சு.
வீசி அடிக்கணும். வீசி
கூரைகளை பூர்த்தி செய்யும் மாலை ஒரு.
வீசி அடிக்கணும். வீசி.